நீலகிரி M P R ராசா பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டார். இலவச வீட்டுமனை பட்டா, முதியோர் உதவித்தொகை, சமுதாய வளைகாப்பு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு பின்னர் கூடலூரில் நடைபெற்ற அரசு நிகழ்வில் பங்கேற்று அரசின் செயல் திட்டங்களை விளக்கிய பின் நலிவுற்றோருக்கு உதவிகளை வழங்கினார்.
கூலி வேலை செய்கிறவங்க இருக்கிறாங்க, ஏஜ் ஆனவங்க இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அந்த இப்போ நம்ம உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் பெறப்பட்ட மனுக்கள், அப்புறம் பொதுமக்கள் நீங்கள் ரெண்டு வருஷமாக கடந்த ரெண்டு வருஷமாக வட்டாட்சியர் அலுவலகத்துக்கு கொடுக்க.
தலைவர் அவர்களே, ஓவேலி பேரூராட்சியுடைய தலைவர் அவர்களே, அது டேன்டியாக இருந்தாலும் அல்லது வழங்கப்படுகின்ற ஓஏபியாக இருந்தாலும் அல்லது வேறு எந்த திட்டமாக இருந்தாலும் நம்முடைய மாவட்டத்திற்கு சிறப்பு ஆணைகளை பிறப்பித்து இந்த நீலகிரி மாவட்டத்தை பல தளங்களில் பல துறைகளில் ஒரு முன்னணி மாவட்டமாக கொண்டு வருவதற்கு நாங்கள் என்னதான் கோரிக்கை வைத்தாலும் அவற்றையெல்லாம் செவி சாய்த்து செய்து கொடுக்கக்கூடிய ஒரு முதலமைச்சரை நாம் பெற்றிருக்கிற காரணத்தினால்தான் இன்றைக்கு ஒரே நாளில் ஏறத்தாழ ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகள். இதை அடுத்து இந்த பகுதியிலே பழங்குடியின மக்கள், மலைவாழ் பழங்குடியின மக்கள், தாழ்த்தப்பட்டவர்களுக்கு மட்டும்தான் வீட்டுமனை பட்டாக்கள் வழங்கப்படுகிறது. மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்கள் ஏழைகளாக இருக்கிறார்கள், அவர்களுக்கும் பட்டா வேண்டும் என்று இங்கே கோரிக்கை வைத்தார்கள். சென்ற முறை வந்தபோது மிக விரைவில் தேர்தலுக்கு முன்பாக ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்ய சொல்லியிருக்கிறேன். அதிலே பிற்படுத்தப்பட்டவர்களுக்கும் ஒரு ஆயிரம் பேருக்கு பட்டா வழங்கக்கூடிய அந்த நிகழ்ச்சி நிச்சயமாக நடக்கும் என்பதை இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். நீங்க பாக்குறீங்க, காலையிலிருந்து எங்க பார்த்தாலும் ஒரே மலர்ச்சி, முகமலர்ச்சி. காலையில எட்டு மணிக்கெல்லாம் முதலமைச்சர் டிவிக்கு வந்து சொல்லிட்டார், இனிமேல் மகளிர் உரிமை தொகை இரண்டாயிரம் மே மாசத்துக்கு பிறகு மூன்று மாதத்திற்கு சேர்த்து தேர்தல் வர காரணத்தினால எதையாவது சொல்லி ஒன்றிய அரசு சூழ்ச்சி பண்ணி இதை தடுக்கலான்னு பார்ப்பாங்க. அதனால தேர்தல் நடைமுறைக்கு வருவதற்கு முன்பே இந்த மூணு மாசத்துக்கு மூவாயிரமும் அதற்கு பிறகு வழங்குவதற்கு உத்தாரமாக ஒரு ரெண்டாயிரமும் மொத்தமாக ஐயாயிரம் ரூபாய் உங்களுடைய வங்கி கணக்கில் வந்திருக்கிறது.
கொஞ்சம் நினைச்சு பார்க்கணும். நீங்க தருகிறதா என்றால் இல்லை. ஏன்னா நம்ம கொள்கையோடு மாறுபட்டிருக்கிறோம். நாங்கள் மொழியால் தமிழர்கள், சாதியால் பிரிக்கப்பட்டிருக்கிறோம், மதத்தால் பிரிக்கப்பட்டிருக்கிறோம். ஆனால் எங்களுடைய பண்பாடு திராவிட பண்பாடு, தமிழ் பண்பாடு, தமிழ் மொழி. எங்களுடைய அடையாளத்தை இழப்பதற்கு நாங்கள் சம்மதப்படவில்லை. உங்களுடைய இந்தியை, சமஸ்கிருதத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டோம். உங்களுடைய ஒரே நாடு, ஒரே மொழி, ஒரே இனம், ஒரே மதம், ஒரே உணவு, ஒரே உணவு, இதையெல்லாம் நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். எங்களுடைய தனித்த அடையாளத்தோடு இலங்குவோம். இதையெல்லாம் தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும் கலைஞரும் எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு முதலமைச்சர் மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கின்ற அந்த மாமனிதர். எனவே இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக பயனடைகிற நீங்களும் உங்கள் குடும்பத்தை சார்ந்தவர்களும் இத்தகைய திட்டங்களை எல்லாம் தந்து கொண்டிருக்கிற முதலமைச்சருக்கு நாம் உறுதுணையாக இருப்போம் என்ற உறுதிமொழியை ஏற்றுக்கொள்ளுங்கள், உறுதுணையாக இருங்கள் என்று உங்களை எல்லாம் கேட்டுக்கொண்டு வந்த உங்கள் அனைவரையும் வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நபீசா, ராதாகிருஷ்ணன், சிவலிங்கம், லாரன்ஸ் இப்ராஹிம், அப்பா, கிருஷ்ணன், தெய்வானை. மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.